Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட்டான கப்பிள் விஜய் டிவி பிரபலம், அதாவது சிறகடிக்க ஆசை சீரியல் ஹீரோ வெற்றி வசந்த் அண்ட் வைஷு ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு அவங்களோட ஹனிமூன் ட்ரிப் போயிருக்காங்க. அங்கே ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து நம்மளோட வைஷுவும் வெற்றி வசந்தும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஹனிமூன் கிளம்பி போயிருக்கிறதா வந்து நம்ம வைஷுவே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே இதுவான ஒரு விஷயம்தான். என்னென்னா, நம்ம ஹீரோவுக்கு வந்து 15 to 1 வந்து ஷூட்டு, ஹீரோயினுக்கு வந்து 1 to 15 வந்து ஷூட்டு. இப்போ ரெண்டு பேருக்குமே இந்த பொங்கல் ஹாலிடேஸ் வரவே கொஞ்சம் ஒரு 2 டேஸ் வந்து ஃப்ரீ கிடச்சிருக்கு. அதனால தான் பொங்கல் ஹாலிடேஸ், இது தலை பொங்கல் அவங்களுக்கு. ஆனாலும் வந்து டைம் இல்லாததுனால இந்த பொங்கல் ஹாலிடேஸை வந்து யூஸ் பண்ணி ஹனிமூன் ட்ரிப் வந்து கிளம்பி போயிருக்காங்க. மால்தீவ்ஸாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி, ஏன்னா பீச் லொக்கேஷனில் வந்து ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எங்கன்னு தெரியல, ஆனால் லொக்கேஷன் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷன் தான் கிளம்பி போயிருக்காங்க போல இருக்குது. அது மட்டும் கிடையாது, ரீசெண்டாக நல்லா அழகாக டெக்கரேட் பண்ண மாதிரி ஒரு நம்ம வெற்றி வசந்த் வைஷு ரெண்டு பேரோட நேமையும் டேக் பண்ணி ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்தது. என்னடா இது கல்யாண மண்டபம் மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்களே, ஒருவேளை அவங்களோட தலை தீபாவளி தலை பொங்கல் செலிப்ரேஷனுக்காக தான் இந்த டெக்கரேஷனா என்னன்னு தெரியல. ஆனால் ரீசெண்டாக இன்னைக்கு வந்து இதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க நம்ம வெற்றி வசந்த் வைஷுவை டேக் பண்ணி.